வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி பழைய பஸ் ஸ்டாண்டு பஜாருக்கு பக்கத்தில் எலேசந்தல் ரோட்டில் இபி ஆஃபீஸுக்கு ஆப்போசிட் சைடில் பக்கத்துலேயும் எட்டு சென்டு இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயம் வந்து உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் கோவில்பட்டி பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நானூறு மீட்டர் தூரம் வரும். அது மாதிரி கோவில்பட்டி அந்த மெயின் பஜார்லேருந்து உங்களுக்கு முந்நூறு மீட்டர் தூரம் வரும். இந்த இடம் தெற்கு பார்த்த சைட்டு. டோட்டலாக எட்டு சென்ட் இருக்குது. ரோட்டு மேலேயும் இருக்குது. கமர்ஷியல் பர்பஸுக்கு அருமையான இடம். இந்த இடம் கோவில்பட்டி பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்து பஜாரில் வந்து அதுக்கடுத்து நீங்கள் அந்த மேம்பாலம் வழியாக வந்தால் எலைசந்தல் ரோடு, எலைசந்தல் ரோட்டில் லெஃப்ட் சைடில் இபி ஆஃபீஸ், அதுக்கு ஆப்போசிட் சைடு ரைட் சைடில் இந்த இடம் வரும். அந்த வரிசையில் டோட்டலாக எட்டு சென்ட்டு தெற்கு பார்த்த இடம். இந்த இடம் பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட்டு இருபது லட்சம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டு இருபது லட்சம். நல்லா அருமையான லொக்கேஷனில் இருக்குது. கமர்ஷியல் பர்பஸுக்கு வந்து சூப்பரான இடம். இந்த மெயின் ரோட்டில் வேறு இடம் கிடைக்காது. நல்லா அருமையான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you friends.